விஷப்பூச்சிக் கடிக்கு பாட்டி வைத்தியம். நல்ல பாம்பு கடித்துவிட்டால் வாழைப்பட்டைகளை பாய் போல் பரப்பி படுக்க வைத்து வாழைப்பட்டை சாறு கொடுக்க வேண்டும். வண்டு கடி ஏற்பட்டால் கார வெற்றிலையை எடுத்து எட்டு மிளகு சேர்த்து உண்ணக் கொடுக்கவும். எலி கடித்து விட்டால் வெள்ளெருக்கம் பாலை தடவி அந்த இடம் புண்ணாகிவிடும். பின்னர் அந்த புண் ஆற விஷம் நீங்கும். நாய்க்கடிக்கும் இது உகந்தது. பூரான் கடிக்கு பனை வெல்லத்தை, அதாவது கருப்பட்டியை சாப்பிட கொடுப்பதன் மூலம் அரிப்பு தடிப்பு உடனே மாறும். குப்பை மேனி இலைகளையும் உப்பையும் சம அளவு வைத்து சிறிது மஞ்சள் சேர்த்து அரைத்து பூரான் கடித்த இடத்தில் இதனை பூசிவிட்டு நான்கு மணி நேரம் கழித்து கழுவ வேண்டும். உடல் முழுவதும் தடிப்பு காணப்பட்டால் இதனை உடல் முழுவதும் பூசி குளிக்க வேண்டும். அல்லது நூறு மில்லி லிட்டர் வெற்றிலை சாற்றில் முப்பத்தைந்து கிராம் மிளகு சேர்த்து பன்னிரண்டு மணி நேரம் நன்றாக ஊற வைத்து உலர்த்தி பொடி செய்து அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் காலை மாலை என இருவேளையும் சாப்பிட்டு தண்ணீர் குடித்து வந்தால் பூரான் விஷம் குணமாகும். மேலும் வெறி நாய் கடிக்கு நாயுருவியின் வேரும் எலுமிச்சை பழத்தின் விதையையும் சமபாகமாக சேர்த்து எலுமிச்சை சாறு அரைத்து எலுமிச்சை சாறை சேர்த்து அதில் எலுமிச்சம்பழ அளவிற்கு காலையிலும் மாலையிலும் ஒரு உருண்டை வீதம் பத்து நாள் உட்கொண்டால் வெறி நாய்க்கடி குணமாகும். தேள் கொட்டினால் எலுமிச்சை பழ விதைகளையும் உப்பையும் கலந்து அரைத்து குடித்து விட்டால் தேள் கடி நஞ்சு இறங்கிவிடும். அல்லது சிறிது நாட்டு வெள்ளத்தூளுடன் கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்த்து சிறிதளவு புகையிலையும் கலந்து நன்றாக பிசைந்து தேள் கடித்த இடத்தில் வைத்து கட்டினால் நஞ்சு இறங்கிவிடும். மேலும் இது போன்ற குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.